ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். மாடி மேலே என்னென்ன இருக்குது, எப்படி பூ என்னாச்சு, ஒன்று ரெண்டு பூத்துச்சு, மல்லி முல்லை கனகாமரம் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் பார்க்க போனேன். அங்கே போய் பார்த்தாக்கா ஒன்று ரெண்டு தான் பூத்துருந்த, முல்லை நிறைய பூத்துருந்து. ஓ நிறையனா ஒரு அளவுக்கு பூத்துருந்தது. ஒரு கொஞ்சம் தூ கொஞ்சம் தான் ஒரு ஜான் நீட்டு இருக்கும், அவ்வளோ பூ பூத்துருந்தது. அதெல்லாம் அப்படியே பறிச்சிட்டு அப்புறமா அந்த கனகாமரம் பார்த்தாக்கா கொல்லை பூ பூத்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களே பார்ப்பீங்க பாருங்கள் இப்போ. அப்புறமா அந்த குண்டு மல்லி பாருங்கள் எவ்வளோ பூ பூத்துருக்கு. அது ப்ரூனிங் பண்ணி விட்டேன், அதனால் நல்லா பூக்குது. இப்போ தான் தொடங்கியிருக்கு, எல்லாமே சிம்பிளாக தான் பூக்குது. இந்த கொத்து கொத்தாக ரோஸுங்க கொஞ்சம் இருந்தது. அப்புறமா இந்த ம மல்லியெல்லாம் பறிச்சுக்கினேன், முல்லை பூவையும் பறிச்சுக்கினேன். சரி, அப்படியே மாடி தோட்டத்தை சுற்றி பார்க்கலாம் என்னென்ன இருக்குதுன்னு. சுற்றி பார்த்தா நிறைய கத்திரிக்காய் நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் நாளைக்கு அறுவடை போட போகிறேன். கத்திரிக்காய் ஃபுல்லாக நிறைய பூத்து காய்ச்சிருக்கு. ப்ளஸ் வந்து கனகாம்பரம் இருக்குது. இன்னும் என்னென்ன இருக்குன்ட்டு பார்த்து தான் பறிக்கணும். அதாவது ரோஸும் இருக்குது, இதெல்லாம் எல்லா வெரைட்டிஸும் இருக்குது. எல்லாத்தையும் நாளைக்கு அறுவடை போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் தவறாமல் பார்த்துடுங்க. இது இனிமே வந்து நல்லா கொல்லை பூ பூக்கும், நல் நிறைய பூக்கும். குண்டு மல்லியும் பறிச்சிட்டேன், இப்போ லைட்டாக தான் இருக்குது. இப்போது வந்ததுமே பறிச்சிட்டேன். அது உங்களுக்கு போட்டேன் பாருங்கள் முன்னாடியே. இதை பாருங்கள், அந்த ம சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை எவ்வளோ இருக்குது பாருங்கள். இந்த மல்லி இது கனகாம்பரம் பாருங்கள் எவ்வளோ எப்படி. நான் கனகாம்பரம் உங்களுக்கு சொல்கிறேன், ஆனால் ரியலாக பாருங்கள் நீங்களே எவ்வளோ இருக்குது பாருங்கள். எப்படி அந்த ஒரு செடிக்கே ஒரு முழம் ஒன்றரை முழம் பூ பூக்கும். நான் நேற்று நான் ச கொஞ்சமாக பறிச்சுட்டு அது அப்படியே விட்டுட்டு இருக்கேன். முல்லை அவ்வளோ முல்லை இருக்குது, கொஞ்சம் அப்படியே உள்ள உள்ள களை கிளைக்கு உள்ளே போயிட்டுருக்கு. அது எனக்கு தெரியாமல் விட்டுட்ருக்கேன். அவ்வளோ பூ வேஸ்ட்டாக போயிடுச்சு. பாருங்கள் நீங்களே கத்திரி என்னென்ன காய் இருக்குதுன்னு பார்க்கலான்னு போனேன். பாருங்கள், ஒரே ஒரு செடியிலே எத்தனை காய் இருக்குது. இந்தாண்ட ரெண்டு காய், அந்தாண்ட ஒரு மூணு காய், அந்த செடியிலே ஒரு நாலஞ்சு காய் இருக்குது. கா ஒரு கால் கிலோ கால் கிலோவுக்கு அந்த ஒரு செடிக்கே அரை கிலோ கிட்டேயே வரும், அவ்வளோ இருக்குது. இது பாருங்கள், ஒரே ஒரு பூச்சி கூட கிடையாது. ஒரு ஒரு செடியில் பூச்சி வச்சுக்குது. இந்த செடியிலலாம் எந்த பூச்சியும் இல்லை. கொஞ்சம் சொத்தை ஏதோ தான் இருக்கும். நாளைக்கு வந்து பார்த்தா தெரியும். அவ்வளோ பூ பூத்துருக்கு, அவ்வளோ காயும் காய்ச்சி எல்லா காயும் இருக்குது. இந்த வெயிலுன்னும் பார்க்காம நான் போய் எல்லாம் பராமரிக்கிறதுக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் அது போல் உங்கள் வீட்டில் வந்து இந்த செடியெல்லாம் வச்சு நான் வீடியோக்காக போடுறேன்னு நினைக்காதீங்க, உங்களுக்காகவும் நீங்கள் யோசிச்சுக்கோங்க. நீங்கள் உங்களால் முடிஞ்சது சின்ன வேலை இது முடிச்சுட்டு இதுலேருந்து ஒரு பூ பூத்தாலும் சந்தோஷம்தான், பல பூ பூத்தாலும் சந்தோஷம்தான். நம்ம வீட்டுக்கு தேவையும் பூர்த்தி பண்ணும். ஒரு நல்ல நாளானால் நூ ஒரு முழம் பூவே நூறுரூபாய்க்கு மேலே விற்கிறாங்க. நமக்கு இந்த பூ இதில் மொத்தமாக சேர்த்து கட்டினாக்கா ஒரு ஒரு ஜான் நீட்டு பூ கிடைக்கும். ஒருத்தர் வச்சுக்கலாம். இந்த மல்லியும்.